Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் சூப்பரான ஐம்பொன் dollar with chain designs தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போக முன்னாடி புதுசாக நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான ஒரு வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் வர்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சூப்பரான ஜிமிக்கி செட் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ண போறோம். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வீடியோ கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணியிருக்கணும். விருப்பப்பட்டீங்கன்னா நல்லது ஒரு கமெண்ட்மே கொடுத்துக்கலாம். நிறைய குறைகள் இருந்தாலும் தெரிவிக்கலாம், பதிலளிக்கப்படும். இந்த சூப்பரான ஜிமிக்கி நம்ம கிட்ட சேல்ஸுக்குமே இருக்கு. 480 ருபீஸ் வரும், 480 ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். கிஃப்ட்டு ஃபர்ஸ்ட் வந்து கொரியர் சார்ஜஸ் இல்லாம தான் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து 65 ருபீஸ் நீங்கள் கொரியர் சார்ஜஸ் தந்துட்டு உங்க கிஃப்ட்டை ரிசீவ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு பால் செயின் வித் ஐம்பொன் டாலர் தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா செயின் ஃபுல்லாவுமே உங்களுக்கு பால்ஸ் இருக்கும். டாலர் வந்து பிங்க் வித் ஒயிட் கலர் காம்பினேஷனால ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ளவர்ஸ் தான் இருக்குது, யாருனாலும் வாங்கிக்கலாம். சூப்பரான நல்ல ஒரு டிசைன், பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரியே தான் இருக்குது. குட்டி ஹேங்கிங்ஸுமே கொடுத்துருக்காங்க. செயின் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவுமே உங்களுக்கு ஃபால்ஸ் வரும். பார்த்தீங்கன்னா தெரியும். அதுவுமே பிங்க் வித் ஒயிட் கலர் காம்பினேஷனில் ஸ்டோன்ஸ் இருக்கு. முகப்பு வச்சு யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஒரு டைம் யூஸ் பண்ணி பாருங்க. வியர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கு. இந்த மாதிரி பால்ஸ் வச்ச செயின். இது வந்து செயின் உங்களுக்கு டோட்டலாக 24 இன்ச்சஸ் வரும். இது வேணுங்கிறவங்க இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். செயினோட டிசைன் அண்ட் டாலரோட டிசைன் பக்கத்தில் பார்க்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கும், பார்த்துக்குங்க. இந்த சூப்பரான செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1180 ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறதும் அதே மாதிரியான பால்ஸ் செயின் தான் பார்த்துட்டு இருக்கோம். பட் டாலர் நம்ம சேஞ்ச் பண்ணி வியர் பண்ணும்போது இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சாம்பிள் தான் வேற ஒரு டாலரை நான் அட்டாச் பண்ணி ஷோ பண்ணியிருக்கேன். இதில் வேற ஒரு சிம்பிளான டாலர் கிடக்கு, ஃபார்மிங் டாலர் தான். இதுவுமே உங்களுக்கு கோல்டு லுக்கில் தான் இருக்கும். வேணுங்கிறவங்க இந்த மாதிரி அட்டாச் பண்ணியும் வாங்கிக்கலாம். பாக்ஸ் கட்டிங் செயின் வித் பால்ஸோட பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குது. செயின் நல்லா ஃப்ளெக்சிபிளாகவுமே இருக்குது. இதுவுமே உங்களுக்கு 24 இன்ச்சஸ் தான் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 950 ரூபா தான் வரும். வேணுங்கிறவங்க இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் வியூவில் செயினோட டிசைன் அண்ட் டாலர் டிசைன் இந்த மாதிரி தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. டாலருமே பிங்க் வித் ஒயிட் கலர் காம்பினேஷனில் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறதுமே சூப்பரான பாக்ஸ் கட்டிங் செயின் தான். இது 30 இன்ச்சஸ் லாங் செயினில் போட்டிருக்கோம். செயினில் எந்த ஒரு பால்ஸுமே இருக்காது, வெறுமனே வெறும் செயின் தான். அண்டு வித் டாலர் ஐம்பொன் டாலர் கொடுத்துருக்கு. மல்டி கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. சூப்பரான நல்ல ஒரு டிசைன். டாலர்ல எல்லா டாலர்லுமே பேக் சைடு க்ளோசிங் டைப் தான் இருக்கும். செயின் நல்லா ஃப்ளெக்சிபிளான செயின், பார்க்கறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரியே தான் இருக்கு. இது வேணுங்கிறவங்க இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 990 ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிடுங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். சூப்பரான நல்ல ஒரு டிசைன்.
க்ளோஸ் வியூவில் செயினோட டிசைன் அண்ட் டாலரோட டிசைன் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்குது. அடுத்ததை நம்ம பார்க்க போகிறது சூப்பரான 90s கிட்ஸ்லாம் இந்த மாதிரியான செயின் பெரிய அக்காமார் போட்டிருக்கிறத பார்த்துருப்போம். சூப்பரான நல்ல ஒரு நினைவுகள். இதுதான் 90ஸ்லலாம் சூப்பராக இந்த கோபி செயினில் தான் இந்த மாதிரியான ரெண்டு பக்கம் வர்ற செயின் வந்து அட்டாச் பண்ணியிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், டாலரில் உங்களுக்கு க்ளோசிங் டைப் தான் கொடுத்துருக்கு. இதுவுமே உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. செயின் ஃபோமிங் செயினில் அட்டாச் பண்ணியிருக்கோம். செயினோட லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ் வரும். இது வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸுமே 1190 ரூபா வரும். செயின் அண்டு டாலர் வேறு வேறு நீங்கள் சேஞ்ச் பண்ணால் பண்ணிக்கலாம். இப்போ சேஞ்ச் பண்ணும்போது உங்களுக்கு ப்ரைஸ் வேரியேஷன் ஆகும். இது ரெண்டுமே டாலருமே நல்ல பெரிய டாலர் அண்டு ஃபோமிங் செயினுங்கிறதுனால ப்ரைஸ் இவ்வளவு வருது. இதுவுமே சேர்த்து பார்க்கும்போது அப்படியே HSL gold மாதிரியே தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்போதுமே சொல்கிறதான், நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for supporting friends. Keep shopping.